வணக்கம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனிதமான Mahalaya பட்சம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். Mahalaya பட்சம் அல்லது பித்ரு பக்ஷம் என்பது நம் முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தும் புண்ணிய காலம். இந்த பதினைந்து நாள் காலத்தில் நம் முன்னோர்களுக்காக தர்ப்பணம், தானம், பிண்டதானம் செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Mahalaya பட்சம் ஆரம்பம் ஏழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, முடிவு இருபத்தி ஒன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அந்த நாள் Mahalaya அமாவாசை என அழைக்கப்படுகிறது. இந்த காலத்தில் என்ன செய்ய வேண்டும்? முன்னோர்களுக்காக நீர் அர்ப்பணம், தர்ப்பணம் செய்ய வேண்டும். பசிக்கு உணவு கொடுக்க வேண்டும். பிச்சைக்காரருக்கு, பசுக்களுக்கு, பறவைகளுக்கு உணவு அளிப்பது மிக பெரிய புண்ணியம். Mahalaya பட்சத்தில் நாம் செய்த புண்ணியங்கள் நம் முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்கு உதவுகிறது. அதே சமயம் நம் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அன்பான பார்வையாளர்களே, Mahalaya பட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம் முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நல்ல புண்ணியம் சேர்த்துக் கொள்ளுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் என்றும் நம்முடன் இருக்கும். இப்படிப்பட்ட ஆன்மீக உள்ளடக்கங்களுக்கு எங்களை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி.